Bigg Boss ஷோவை கடந்த 7 வருடங்களாக கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வருகிறார். வழக்கமாக பிக் பாஸ் போட்டியாளர்கள் தான் ட்ரோல் செய்யப்படுவார்கள். ஆனால் இந்த 7வது சீசனில் கமல்ஹாசனையே அதிகம் நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தனர். அதற்கு காரணம் மாயாவுக்கு ஆதரவாக அவர் தொடர்ந்து பேசியதை ட்ரோல் செய்தனர். சமீபத்தில் கூட குரேஷி மற்றும் புகழ் ஆகியோர் கமலை மேடையில் கலாய்த்ததும் சர்ச்சையாகி அதற்கு அவர்கள் மன்னிப்பும் கேட்டனர். விமர்சனங்களை எப்படி ஃபேஸ் பண்றீங்க என ஃபைனலில் ஒருவர் கேட்டார். அதற்கு பதிலளித்த கமல் கூறியதாவது: எனக்கு பிரயோஜனப்படும் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் அதுதான் முக்கியம், பாக்கியெல்லாம் வேஸ்ட். அவங்களுக்கும் டைம் வேஸ்ட். அவங்க சந்தோஷத்திற்காக பண்ணிக்கிறாங்க, சுய சந்தோஷம். அதுக்கு மேலே சொன்னா அசிங்கமாயிடும், விட்டுடுங்க என்று ட்ரோல்களுக்கு பதிலடி கொடுத்தார் கமல்ஹாசன்.